யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை யார் என்றால் நம்ப மாட்டீர்கள், அம்மையார் durgastalin அவர்கள். அவர்கள் எப்படி மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, அதை பற்றிய சில செய்திகளை பார்ப்போம். அதே நேரத்தில் இவர் அளவுக்கு ஒரு பெரிய அந்தரங்க அரசியல் ஆளுமையாக, திரைமறைவு அரசியல் ஆளுமையாக இருந்த சசிகலா அம்மையார் தமிழ்நாட்டிலே வீழ்த்தப்பட்டிருந்த வேளையில் துர்கா ஸ்டாலின் மட்டும் எப்படி இப்படியான அசுர வளர்ச்சி அடைந்தார், அதையும் பற்றி பார்ப்போம். தோழர்களே, ஜெயலலிதா அதிமுகவின் தலைவியாக இருந்த அந்த அம்மையார் இறந்த பிறகு அதிமுக என்கின்ற இருக்கும் பொழுதே அந்த கட்சியை கைப்பற்றுவதற்கு பாஜக முயற்சி செய்தது அனைவருக்கும் தெரியும். அந்த அம்மையார் இறந்த பிறகு பாஜக அதிமுக என்கின்ற கட்சியை பாஜகவில் கரைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தது. அன்றைக்கு அந்த முயற்சியை முறியடித்ததிலே சசிகலாவுக்கும் மிக பெரும் பங்கு உண்டு. சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்குமான உடன்பாடு கொள்கை கூட்டணியா அல்லது என்ன, இதை பற்றி எல்லாம் நாம் தனியாக விவாதிக்கலாம், அது வேறு செய்திகள். ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்த மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று அதிமுக. அந்த அதிமுகவின் மிகப்பெரிய தலைவியாக இருந்த ஒருவர் இறந்த பிறகு அந்த கட்சியை தனக்குள் ஐக்கியப்படுத்திக் கொண்டு தமிழ்நாட்டிலே அடுத்த பெரும் கட்சியாக வளருவதற்கு முயற்சி எடுத்த பாஜகவிற்கு ஒரு சறுக்கு கட்டையை போட்டு நிறுத்தி வைத்தவர் சசிகலா. இதை யாரும் மறுக்க முடியாது. சசிகலாவால் அன்றைக்கு முதல்வராக நியமிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பாஜக விலைக்கு வாங்கிய பிறகு அந்த பன்னீர்செல்வத்தை நீக்கிவிட்டு மீண்டும் தானே முதலமைச்சராவதற்கு அவர் முயற்சி எடுத்து பெரும்பான்மை ஆதரவோடு அவர் அன்றைய ஆளுநர் வித்யாசாகர் அவர்களை சந்தித்து மனு அளித்தார். ஆனால் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு மாதத்திற்கு மேலாகியும் சசிகலா அம்மையாரை ஆட்சி அமைக்க ஆளுநர் அமைக்க அழைக்கவில்லை. அது சட்டத்திற்கு புறம்பானது, அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது என்று அன்றைக்கு சில ஆர்வலர்கள் பேசினார்கள். அன்றைக்கு எங்களை போன்றவர்கள் தமிழ்நாட்டு ஆளுநரே தமிழ்நாட்டு அரசியலில் தலையிடாதே, ஆட்சி அமைப்பதற்கு உரிமை உள்ள சசிகலாவை ஆட்சி அமைக்க உத்தரவிடு, ஆட்சி அமைப்பதற்கு அழை என்று நாங்கள் கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தினோம். அன்றைக்கு அந்த சூழல் இருந்தது. ஆனால் அவரை ஆட்சி அழைக்கவே அழைக்காமல் அவரை வேறொரு வழக்கின் மூலமாக சிக்க வைத்து நான்கு ஆண்டுகள் சிறையில் அடைத்தார்கள். அதற்கு பிறகு எடப்பாடி அவர்களை வைத்து அந்த கட்சியை தனக்குள் கரைக்க பாஜக முயற்சி செய்தது, அதுவும் நடக்கவில்லை.
இதுல என்ன ஒரு முக்கியமான செய்தி என்றால், பாஜகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருமே அன்றைக்கு பாஜகவிடம் சிக்காமல் இருக்க வேண்டும் அதிமுக என்று அந்த கட்சியை காப்பாற்ற முனைந்த சசிகலாவிற்கு ஆதரவாக வரவில்லை. சசிகலா மன்னார்குடி மாஃபியா, கொலைக்கார கூட்டம். சசிகலாவுடைய ஒட்டுமொத்த குடும்பங்களும் இந்த தமிழ்நாட்டை கொள்ளையடித்து கூறு போட்டு சொத்து சேர்த்து வைத்திருப்பதாக அன்றைக்கு குற்றம் சாட்டினார்கள். அந்த குற்றச்சாட்டிலே உண்மைகள் இருப்பது உண்மைதான், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த காரணத்தை சொல்லி சசிகலாவை வீழ்த்தி விட்டோம். இன்றைக்கு அதே சசிகலா தினகரன் மூலமாக அதே பாஜகவின் காலில் விழுந்து விட்டார். கழுதை தேர்ந்து கட்டெரும்பாகிவிட்டது. அதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே நிகழ்ந்தேறி விட்டது. நாம் முக்கியமான செய்தியாக பார்ப்பது, சசிகலா குற்றவாளி என்றால் குற்றம் செய்யாத எவனும் தமிழ்நாட்டு அரசியல் கிடையாது. அப்படி இருக்கின்ற வேளையில் சசிகலாவை சசிகலாவினுடைய அரசியல் நகர்வுகளை பாஜகவுக்கு எதிராக ஏன் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் பயன்படுத்தவில்லை என்கின்ற கேள்வி நமக்கு முன் வருகிறது. அந்த கேள்விக்கான விடையை அரசியலாளர்கள் தேட வேண்டும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இதே சசிகலாவின் மீது மன்னார்குடி மாஃபியா என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்தை மிகப்பெரிய அளவிலே சொத்துக்களை சேர்த்து வைத்து கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் உலகெங்கிலும் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பினாமியாக எல்லாம் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்ன அதே குற்றச்சாட்டு இன்றைக்கு திமுகவுக்கும் பொருந்தும், திருவாரூர் குடும்பத்திற்கும் பொருந்தும். இந்த திருவாரூர் குடும்பத்திலே சசிகலா போன்றதொரு அம்மையாராக துர்கா ஸ்டாலின் உருவாகி இருக்கின்றார். எப்படி ஜெயலலிதாவுக்கு திரைமறைவு ஆளுமையாக சசிகலா அம்மையார் இருந்தாரோ அதே போலவே முதல்வர் ஸ்டாலினுக்கு திரைமறைவு ஆளுமையாக துர்கா ஸ்டாலின் இருப்பதாக நம்பப்படுகிறது, பேசப்படுகிறது. இன்றைக்கு துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் ஆலோசனையின்படி திமுக என்கின்ற கட்சி வெவ்வேறு வடிவங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு நெருங்கிய திமுகவினுடைய மூத்த தோழர் ஒருவர் சொன்னார், stalin முதலமைச்சரான பொழுது ஸ்டாலினை சந்திக்க செல்பவர்கள் கையில் ஒரு சிறு புட்டலத்தை வைத்துக் கொண்டு விபூதி எடுத்து செல்வார்களாம். stalin அவர்களை சந்திக்க வீட்டிற்கு சென்ற பிறகு அந்த திருநீரை நெற்றியில் பூசிக்கொண்டு வீட்டுக்கு செல்வார்களாம். அண்ணி அவர்களை பார்த்து வணக்கம் தெரிவிப்பார்களாம். இந்த திருநீர் எதற்காக என்றால், திருநீர் பூசினால் அன்னிக்கு பிடிக்குமா. சில நாட்கள் கழித்து செல்லும் போதே பட்டை போட்டு கொண்டார்களாம், அன்னிக்கு பிடிக்கும். அடுத்தடுத்த நாட்களிலே போகின்ற திமுக காரெல்லாம் போற வழியில் இருக்கிற கோயில்ல அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனை பொருட்களோட அண்ணியை பார்த்து அண்ணி உங்கள் குடும்பத்துக்காக உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணோம் என்று கொடுத்து அவரை சந்திக்கிறார்களாம். ஆக ஆன்மீகம் கடவுள் நம்பிக்கையில் அந்நியாருக்கு ஈடுபாடு இருப்பதனால் அதை நாமெல்லாம் செய்தால் அந்நியின் மனம் குளிரும் என்று திமுக காரர்கள் இருப்பதாக ஒரு தகவலை சொன்னார். சிரிப்பாகத்தான் இருந்தது. ஆனால் முதலமைச்சர் அவர்களே ஒரு மேடையில் பேசும்பொழுது என்னுடைய மனைவி எந்த கோயிலுக்கு செல்லுகிறார் என்று பலர் கேட்கிறார்கள். என்னுடைய மனைவிக்கு கோயிலுக்கு செல்கிறார், உண்மைதான். அவர் ஒன்றல்ல இரண்டல்ல தமிழ்நாடு முழுக்க உள்ள கோயிலுக்கு செல்கிறார், உண்மைதான். நாங்கள் அதை தடுப்பதில்லை, அதை கேள்வியும் கேட்பதில்லை. ஏனென்றால் நாங்கள் ஆரியத்தை எதிர்ப்பவர்கள், ஆன்மீகத்தை எதிர்ப்பவர்கள் அல்ல என்று சொல்லுகிறார். கோவிலுக்கு செல்வதுதான் ஆன்மீகம் என்று ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். சரி, கோவிலுக்கு செல்லட்டும். வேளச்சேரியில் இருக்கக்கூடியவர் வேளச்சேரியில் இருக்க கோயிலுக்கு செல்லலாம், சென்னையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு செல்லலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்வது, கேரளாவிலே பட்டயம் அளிப்பது, அந்த கோயிலுக்கு இதை கொடுப்பது, இந்த கோயிலுக்கு இதை கொடுப்பதெல்லாம் எதை குறிப்பிடுகிறதுனா, கோவில் என்பது ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமல்ல, அரசியல் சார்ந்தது. கோவில்கள் தான் ராஜ ரகசியங்கள் நிகழக்கூடிய இடமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே ரெட் ஜெயிண்ட் முதற்கொண்டு நில உரிமைக்காக அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற ஜி ஸ்கொயரிலிருந்து இன்றைக்கு துர்கா ஸ்டாலின் அம்மையார் உருவாக்கின்ற மினரல் வாட்டர் கம்பெனியிலிருந்து பல்வேறு செய்திகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், stalin அவர்களுடைய ஆலோசனை அவருடைய முடிவை விட துர்கா ஸ்டாலின் அவருடைய ஆலோசனை முடிவுமே முதன்மையாக இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஆனால் அன்றைக்கு சசிகலா மீது தார் பூசியவர்களால் இன்றைக்கு துர்கா ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசவோ எழுதவோ முடியாது. அப்படியெல்லாம் பேசினால் எழுதினால் சவுக்குக்கு நேர்ந்த கைதான் எல்லோருக்கும் நேரும் என்பதாக பேசிக்கொள்கிறார்கள். ஆக இன்றைக்கு சசிகலாவை விட மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்கவராக துர்கா ஸ்டாலின் அவர்கள் மாறி இருக்கின்றார். வடலூரிலே பெருவெளிக்கு நிலம் எடுக்கின்றார்கள். அந்த பெருவெளிக்கு நிலம் எடுப்பதிலே அங்கு இருக்கக்கூடிய வள்ளலார் பக்தர்கள், வள்ளலார் அன்பர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். துர்கா ஸ்டாலின் அவருடைய சகோதரர் ஜெயமூர்த்தி என்பவரை வைத்துத்தான் தமிழக அரசின் மூலமாக வடலூர் பெருவெளியை ஆக்கிரமித்து அதை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக ஆர் எஸ் எஸ் முயல்கிறது. அதற்கு துர்கா ஸ்டாலின் அவர்கள் தான் துணையாக நிற்கிறார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்படி பல்வேறு செய்திகள் இப்படி பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் பொதுவெளியில் பேசுவதில்லை. ஏன் பேசுவதில்லை? எதற்காக பேசுவதில்லை? இந்த கேள்வி நமக்கு எழுகிறது. உங்களுக்கும் எழுந்தால் நீங்கள் இந்த கேள்விகளை எழுப்புங்கள். நன்றி.